நிலத்துக்கு அப்பப்போ பெ ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது அந்த ஸ்ப்ரேயரை க்ளீன் பண்ணி கழுவி தண்ணி அந்த ஊற்றுற இடம் தான் இந்த இடம். இதில் எதிர்பார்க்கறத விட அதிகமான அளவில் ஃபெர்டிலைசர் போயிருச்சா என்னன்னு தெரியல. இங்கே இருக்கக்கூடிய இந்த பப்பாளி கன்றாகட்டும், இது சிவப்பு வெண்டை இலை பெருசு பெருசாக இருக்காது அது, அப்புறம் இந்த துளசி செடி எல்லாமே பார்த்தோம்னா பயங்கரமாக வளர்ந்துருக்கும். காடு மாதிரி அப்படின்னு சொல்லிக்கலாம், காட்டுத்தனமாக வளர்ந்துக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். செம்மையாக வளர்ந்துருக்கும். இ இங்கே இந்த அளவுக்கு வளரக்கூடியது நான் இதே செடிங்களை நிலத்துக்குள்ளே வச்சு வளர்க்கும்போது அந்த அளவுக்கு வளரல. ஏன்னா அதுக்கு ஃபெர்டிலைசர் கம்மியாக கிடைக்குதா, இல்லை இந்த இந்த கண்ணுங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை இதுக்கு பெட்டராக இருக்குன்றதால இந்த இடத்துல நல்லா வளருதா அப்படிங்கிறது நமக்கும் தெரியாது. இந்த இடத்துல ஒரே ஒரு ஸ்ப்ரிங்க்லர் மட்டும் வச்சுருந்தேன். ஸ்ப்ரிங்க்லரை சுற்றி இருக்கிற இடத்துல கொஞ்சம் உளுந்து விதை வாங்கிட்டு வந்து அப்படியே சும்மா தெளிச்சு விட்டேன். விழுந்து உளுந்த எதுவும் ப்ராப்பராலாம் பண்ணல, அப்படியே சும்மா சுற்றி இருக்கிற இடத்துல போட்டு விட்டேன். தண்ணி ரெகுலராக தெளிச்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல நல்லா வளர்ந்துருச்சு. இதை நான் உளுந்துக்காக வைக்கல, சும்மா போட்டு பார்ப்போமே அப்படின்னு போட்டேன். நிலத்துக்கு உரத்துக்காக தான் ப்ரைமரியாக பண்ணுறது. இது ஒரு வேளை உளுந்துக்காக பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதுக்கு அதிகமான தண்ணியை கொடுத்துருக்கூடாது, அளவுக்கு உயரமாகவும் வளர்ந்துருக்கக்கூடாது. இது நல்லா வளர்ந்தது அப்படின்னா சரியாக காய்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப காய விட்டு காய விட்டு தான் தண்ணி கொடுக்கணும். பொதுவாக இந்த எண்ணெய் வித்துக்கள் அந்த மாதிரியான பயிர்களுக்கு சொல்லுவாங்க. இதுக்கும் அதே மாதிரி தான். தண்ணி அதிகமாக கொடுக்கக்கூடாது, கம்மியாக கொடுத்தா தான் நல்லா காய்ச்சிருக்கும். இந்த தென்னங்கன்று இதுவும் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நேற்று நைட் நல்ல காற்று, நல்ல மழை. இங்கே மேலே எப்படி இவ்வளோ மண் வந்தது அப்படின்னு எனக்கும் தெரியல. உள்ளே ஏதாவது தோண்டி கிண்டி ஏதாவது எடுத்துன்னு வந்து போட்டிருக்குங்களான்னு தெரியல. சில சமயங்களில் இந்த எலியெல்லாம் வலை தோண்டி வைக்கும், அந்த மண்ணெல்லாம் மேலே வந்துடும். அப்படி இருக்கிற அந்த மாதிரி ஏதாவது கூட இது வந்திருக்கலாம். இந்த குச்சியை ஒரு அடையாளத்துக்காக வச்சுருக்கிறேன். என்ன அடையாளம் தெரியுமா? இதுக்கு பக்கத்தில் ஒரு தேக்கு கன்று ஒன்று நட்டு வச்சுருந்தேன். இருக்கு பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னே தெரியாமல் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அடையாளத்துக்காக நட்டு வச்சுருக்கேன். இந்த கிணத்துல அவ்வளோவா தண்ணி இல்லாமல் தான் இருந்தது, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக பெஞ்ச மழைங்களில் தண்ணி கொஞ்சம் நிறைய வந்திருக்கு. ஆனால் இந்த நிலத்துக்கு நான் இந்த கிணத்தோட தண்ணியை பயன்படுத்துறதில்ல. இதுக்கு ஒரு போர் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். ஸோ மேலே இந்த லைன் போகுது இல்லையா, அங்கே எண்டில் ஒரு போர் இருக்கும். அந்த போர்லேருந்து தான் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அங்கங்கே நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சில செடிங்களையும் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே சுண்டக்காய் செடி ஒன்று வச்சுருக்கேன்.
இது ரம்பை இலை அப்படின்னு சொல்லுவாங்க அது. இது துளசி செடி மாதிரி தெரியுது இல்லையா, இது மின்ட்டு துளசி. அந்த இலையோட வாசனை டேஸ்ட்டு எல்லாமே கொஞ்சம் மின்ட்டு ஃப்ளேவரில் இருக்கும். அதே மாதிரி இனிப்பு துளசியும் வாங்கி வச்சுருந்தேங்க, அது செத்து போச்சு. இந்த மின்ட்டு துளசி கூட ஒரிஜினலாக இருந்த செடி செத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த விதை பையிலேருந்து கீழே விழுந்து சில இதெல்லாம் முளைச்சிருந்ததுங்க. அதுதான் இது ஒத்தடுக்கு செம்பருத்தி, கனகாம்பரம், கற்பூரவல்லி. இது ஒரு குட்டி குட்டியாக ஒரு சாமந்தி பூ ஒன்று பூக்கும் அந்த செடி. இந்த மாதிரி வேறு வேறு செடிங்களை எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இது மருதாணி செடி. மருதாணிலே வேறு வேறு ரகம் இருக்கும் போல். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் இலைங்க ஒன்றும் பெருசாக வரல. இல்லை வேறு ஏதாவது சில பராமரிப்பு வேலை செஞ்சோம்னா இலை பெருசாக வருமானு தெரியல. ஆனால் இது ஆரம்பத்துலேருந்தே இலைங்க பெருசாக வரல. இந்த பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு செடி ஒன்று நட்டிருந்தேன். அது ஏதாவது தெரியுதான்னு பார்க்குறேன், எதுவும் தெரியல. இந்த இடத்துல தூதுவளை ஒரு செடி ஒரு இடத்துல பார்த்துருந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டிருந்தேன். அது பிழைக்கலை போல் இருக்கு. இது எல்லாம் மகோகனி அப்படிங்கிற மரக்கன்றுங்க. இதுதான் ப்ரைமரியாக இந்த ஃபார்மில் வச்சுருக்கேன். இரநூறு கன்று கிட்ட வச்சேன். எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது கன்று இறந்துட்டுருக்கோம். நூற்ற நூறு நூற்றம்பது நூற்றம்பது கன்று தாராளமாக இருக்கும் இப்போதைக்கு. இதுங்களை பெருசாக பராமரிக்கிறதுக்கு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. மெயினாக தண்ணி இறைப்போம். ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை பயோ ஃபெர்டிலைசர் ஏதாவது கொடுப்பேன். இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் நம்ம ஆசைப்பட்டு வைக்கிறது இந்த மாதிரி செடிங்க தான். இது வெண்டை செடி, இது சகப்பு வெண்டை, இது முத்தி இருக்குது. விதைக்காக பெரும்பாலும் விதைக்காக தான் விட்டுருவேன். நான் அவ்வளோ பறித்து சாப்பிட்றதும் இல்லை, சமைக்கிறதும் இல்லை. ஏன்னா என்கிட்ட நிறைய செடிங்களே கிடையாது. இந்த பப்பாளி கன்றுங்க ரோடு ஓரமாக கிடந்தது, எடுத்துகிட்டு வந்து நட்டுருந்தேன். இது நட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும். ஆனாலும் இன்னும் ஒன்றும் பெருசாக வளரல. அப்பப்போ கையில் இருக்கிற சில விதைங்கள்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இது வேர்க்கடலை செடி. இந்த விதைங்களையும் போட்டு வச்சுருப்பேன், அது மண் முளைக்கும். இதெல்லாம் பெரும்பாலும் நம்ம எடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி இல்லை. நிலத்துக்கு ஃபெர்டிலைசருக்காக எதையோ செடியை போடுறதுக்கு பதிலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி செடியை போடலாம் அப்படின்னு போடுறது. இது உளுந்து செடி. இதெல்லாம் உளுந்து காய் தான்.
இதெல்லாமும் பறிக்கிறதே கிடையாது, அப்படியே விழுந்து அதுவே முளைச்சிக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம். எல்லாமே நிலத்துல இந்த பசுந்தாள் உரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகட்டும் அப்படின்னு விடுறது தான். இந்த செடி தக்கப்பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பசுந்தாள் உரத்துக்காக போடுறது தான். முன்னும் எப்பயோ போட்டு உழுது இருந்தது இந்த மரக்கண்ணெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அப்புறம் அங்கங்கே இருக்கக்கூடிய விதைங்க விழுந்து விழுந்து முளைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி முருங்கை கன்று நிலத்துல கொஞ்சம் நிறைய இடத்துல வச்சுருப்பேன். இதுக்கான காரணமும் இந்த பசுந்தாள் உரம் தான். இது வளர்ந்தது அப்படின்னா வெட்டி போட்டோம் அப்படின்னா நிலத்துக்கே எருவாகும் அப்படிங்கிறதால அங்கங்கே இதை கொஞ்சம் வச்சுருப்பேன். இது மாதுளை செடி. மாதுளையில் ஒரு ரெண்டு வச்சுருந்தேன், அதில் ஒன்று தான் இது. இந்த இடத்துல ஒரு செடி செத்து போயிடுச்சு இல்லையா, இது அவக்கேடோ அப்படின்னு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஒரு முறை மோட்டர் ரிப்பேர் ஆகிட்டு ஓடலை, ஒரு பத்து நாள் தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அந்த சமயத்தில் தண்ணி இல்லாததால் செத்து போயிடுச்சு. அது முன்னாடி வரைக்கும் உயிரோடு தான் இருந்தது. இதுவும் சுண்டக்காய் செடி. எனக்கு ஆக்சுவலாக சுண்டக்காய் சமைச்சு சாப்பிட்றதுல பிடிக்கும், அதனால தான் இதை வச்சிட்ருக்கேன். இது முந்திரி செடி, முருங்கை, இதுவும் மாதுளை செடி தான். இந்த இடத்துல இந்த மரங்களுக்கும் இந்த மரங்களுக்கும் இடையில இவ்வளோ இடம் விடுறது மரம் நல்லா காத்தோட்டமாக இருந்தால் நல்லா வளரும் அப்படிங்கிறது தான். இடையில இருக்கிற இடத்துல இந்த மாதிரி சில பழக்கன்று, கொய்யா கன்று, இது சிவப்பு கொய்யா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கன்றுங்களையும் நட்டிருப்பேன். இதுவும் ப்ரைமரியாக வளர்ந்து நிறைய காய்க்கணும், மரம் நல்லா பெருசாக வளரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. வளர்ந்ததுன்னா ஓரளவுக்கு மேலே வரும்போது வெட்டி வெட்டி விட்டுட்ருப்பேன். அதுவும் நிலத்துக்கு எருவாகட்டும் அப்படின்றது தான். அதில் கொஞ்சம் காய் கிடச்சிது அப்படின்னா எடுத்து சாப்பிட்ற வேண்டியது தான், நம்ம சாப்பாட்டுக்கு தான். இதுவும் ஒத்தடுக்கு செம்பருத்தி செடி தான். ஒரு காலத்தில் வச்சேன், நிறைய செடி வச்சேன். ஆனால் சரியாக துளுக்கலை, ஒன்று ரெண்டு செடி தான் வந்ததுங்க. இது ஒரு கொய்யா, இங்கே பக்கத்தில் ஒரு முருங்கை, இன்னொரு கொய்யா, இங்கே முருங்கை. இது மக்காச்சோளம், இங்கே கூட ஒரு மக்காச்சோளம் இருக்குது. இந்த கொய்யா செடிக்கு பக்கத்துலேயே இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் சிவப்பு வெண்டை தான். இவ்வளோ புல்லுக்கடையிலேயும் வருமா அப்படிங்கிறது தெரியாமல் இதுதான் தண்ணி போய்கிட்டு இருக்கேன், ஒரு விதையை வந்து புதைச்சி பார்ப்போம் அப்படின்னு இந்த புல்லுங்களுக்கு இடையிலேயே இந்த விதையை நட்டு வச்சுருந்தேன். முளைச்சி வெளியே வந்துடுச்சு. அதே மாதிரி வச்சது தான் இந்த சகப்பு வெண்டையும். இங்கே இங்கே கொய்யா செடி.
இது மக்காச்சோளம், இன்னொரு மக்காச்சோளம், இங்கே ஒரு மக்காச்சோளம், கொய்யா செடி, இதுவும் ஒரு மக்காச்சோளம் தான். இங்கே முருங்கை கன்று, இந்த மாதிரி கொஞ்சம் முருங்கை கன்றுங்க அங்கங்கே வச்சுருப்பேன். இது முருங்கை இருக்கு இல்லையா, இங்கே லைனாக கொஞ்சம் இருக்கும். இந்த இடத்துலையும் கொஞ்சம் பார்த்தோன்னா வரிசையாக கொஞ்சம் முருங்கை கன்றுங்க வச்சுருப்பேன். கொய்யா, முருங்கை, இங்கேயும் ஒரு முருங்கை, இங்கேயும் ஒரு முருங்கை. இந்த முருங்கை செடி சும்மா அப்புறமா கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். இந்த இடத்துல சீத்தாப்பழம் செடி வச்சுருக்கேன். இது ஒரு சீத்தாப்பழம் செடி. கொய்யா, முருங்கை. முருங்கை கன்று நான் தோட்டம் பூரா நிறைய வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஆரம்பத்தில் வச்சேன். எல்லாமே ஒரு மாதிரி ஃபெர்டிலைசருக்காக ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருந்தேன். இது சீத்தாப்பழம் செடி. இங்கேயும் ஏதாவது செடி வச்சுருப்பேன், எங்கே இருக்குதுன்னே தெரியல. இல்லை, இந்த லைனில் இதுக்கப்புறம் இல்லை போல். இது ஒரு சீத்தாப்பழம் செடி. இது எலுமிச்சை, கொய்யா, சீத்தாப்பழம், இதுவும் ஒரு எலுமிச்சை செடி. கொஞ்சம் வாழைக்கன்றுங்க கூட நிலத்துல வச்சுருக்கேன். இன்னொரு தைவான் பிங்க்கு கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒன்று வச்சுருக்கேன். இதுதான் இந்த மகோகனி மரக்கன்று. அப்பப்போ இங்கே கொஞ்சம் புல்லுங்கள்லாம் கட் பண்ணி விடுவேன். ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லைனாலும் எப்பயாவது பண்ணுவேன். இந்த இடம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டது, அதனால தான் இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது பக்கத்தில் இருக்கிற இடத்த விட. இந்த இடம் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி ஃபுல்லாக புல்லுலாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். மழை நல்லா பெய்யுதா, புல்லுங்க அது மட்டும் நல்லா ஜாலியாக வந்துடுதுங்க. இங்கே ஒரு செடி இருக்குது, இது மஞ்சள் கடம்பு, இன்னும் கூட ஒன்று இருக்கும்.
இது மஞ்சள் கடம்பு. மகோகனி கன்றுங்களில் செத்து போனதில் ஒரு சில இடங்கள்ல மஞ்சள் கடம்பை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அதை வச்சுருந்தேன். இதுவும் மஞ்சள் கடம்பு தான். இதோ வாழைக்கன்றுங்க. மழை பெஞ்சிட்ருக்கிறதால நேற்று நைட்டு கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சுது. அதனால் தண்ணி நிறைய இருக்குது உள்ள. இது எல்லாம் இது மஞ்சள் கடம்பு. இந்த வாழையெல்லாம் பக்கத்தில் இங்கே ஒரு வாழைத்தோப்பு இருக்கு இல்லையா, அவர்கிட்ட கேட்டு ஒரு சில கன்றுங்கள்லாம் அங்கேருந்து எடுத்து வந்து வச்சது. காய் வாழை தான் இது. இது அங்கே ஒன்று இருக்குது. இந்த மரம் சாஞ்சிட்ருக்கு. இதோட வேர் பொறுத்த வரைக்கும் பெருசாக க்ரிப்பாக நிற்கிறது இல்லை. அதனால் நேற்று கடித்த காற்று மழையிலே இது சாஞ்சிட்ருக்குது. இது ஒரு குச்சி வச்சு கட்டி விடணும். இதில் இருக்கக்கூடிய மன கஷ்டமான விஷயம் இதுதான். நம்ம ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு காப்பாற்றிருப்போம், திடீர்னு ஒரு நாள் டப்புன்னு சாயும். இது காவேரி வாழை அப்படின்னு ஒரு ரகம். இது பழத்துக்காக சாப்பிட்றது. கீழே நிறைய உளுந்து முளைச்சிருக்குதுங்களா, இதெல்லாம் உளுந்து தான். இந்த மாதிரி அடிக்கடி ஒரு ஒரு எரு மாதிரி ஆகட்டும் அப்படின்னு கொஞ்சம் உளுந்து வாங்கிட்டு வந்து விதைச்சி விடுவேன். எனக்கு கொஞ்சம் ரொம்ப பச்சுன்னு தெரியக்கூடிய இந்த செடிங்கெல்லாம் உளுந்து தான். இது இமாம் பசந்த் அப்படிங்கிற ஒரு மாங்கன்று, அதுதான் வச்சுருந்தேன். நிறைய காஞ்சி போச்சு. ஆனால் கீழே இருந்து துளுக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து முளைச்சி வந்ததுன்னா சரி. இது முருங்கை, இதுவும் முருங்கை கிளை வச்சு வளர்த்தது இது ரெண்டும். இதுவும் இமாம் பசந்த் அப்படிங்கிற மாம்பழம் மாம்பழத்தோட கன்று தான். இது மஞ்சள் கடம்பு அப்படிங்கிற மரம்.
தென்னை இங்கே கொஞ்சம் வச்சுருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு கன்று இருக்குது. அந்த இடத்துல வீட்டுக்கு பக்கத்தில் ஒன்று வச்சுருப்பேன். அஞ்சு கன்று இருக்கும். இது நெல்லிக்காய், பெரிய சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இங்கே வைக்கலை, சின்ன நெல்லிக்காய் தான் வச்சுருக்கேன். இதுவும் கொய்யா செடி. இது சப்போட்டா. இதுவும் ஒரு நெல்லிக்காய் கன்று தான். இந்த இடத்துல கொஞ்சம் கறிவேப்பிலை கன்று, அதுக்கப்புறம் எலுமிச்சை இங்கே வச்சுருந்தேன். ஆனால் அதெல்லாம் இறந்துருச்சுங்க. இந்த இடத்துல இந்த உளுந்து செடிங்க கண்டிப்பாக நல்லா வளர்ந்துரும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சுது, இந்த தண்ணியே இதுக்கு போதும். இது தண்ணி அதிகமாக தேவையில்லை. சொட்டு நீர் பாசனத்தில் ஒவ்வொரு கண்ணுக்கு பக்கத்துலேயும் தான் தண்ணி வச்சுருப்பேன். இடையில இருக்கிற இந்த கேப்லலாம் பெருசாக தண்ணி இருக்காது. இந்த மழை தண்ணியிலேயே இது அப்படியே ஏதாவது வளர்ந்து அப்படியே மக்கி எருவாயிட்டு சாகறதுக்கு முன்னாடி எப்படியும் இதுங்களும் கொஞ்சம் விதைங்களை கொடுத்துட்டு தான் போகும். இப்போ இங்கே நடக்கும்போது இந்த செடிங்க மேலே கால் வச்சு மிதித்தாலும் இந்த செடிங்க செத்துலாம் போகாது. மாறாக என்ன நடக்கும் அப்படின்னா, இது மடிஞ்சிட்டதால் மேலும் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா கிளைங்களோட சேர்ந்து வளரும். அதனால் இது காய்க்கும்போது அதிகமாக தான் காய்க்கும். இதெல்லாம் அந்த உளுந்து செடிங்க தான்.